ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 28/10/1975. அவ்யக்த பாப்தாதா, மதுபன். 100 பிராமணர்களை விட உத்தம கன்யா ஆவதற்கான தாரணைகள். குமாரிகளுக்காக கூறப்பட்ட அவ்யக்த மகா வாக்கியங்கள். அனைத்து குமாரிகளும் தந்தையிடம் முதலில் செய்த உறுதிமொழியாகிய ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறத கடைப்பிடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. இந்த உறுதிமொழியை எப்பொழுதும் கடைபிடிக்கக்கூடிய குமாரி உலக நன்மை காரியத்துக்காக பொறுப்பாளராக ஆகிறாங்க. குமாரிகளுக்கு பூஜை நடக்குது. பூஜைக்கான ஆதாரம் சம்பூர்ண தூய்மை. அப்படி குமாரிகளின் மகத்துவம் தூய்மையின் ஆதாரத்தில் இருக்குது. ஒருவேளை குமாரி குமாரியாக இருந்த போதிலும் தூய்மையாக இல்லை அப்படின்னா குமாரியினுடைய வாழ்க்கையின் மகத்துவம் கிடையாது. அப்படி குமாரி தன்மையின் விசேஷமாக என்ன இருக்குதோ அதை எப்பொழுதும் உடன் வைத்து கொள்ள வேண்டும், அதை விடக்கூடாது. இல்லை அப்படின்னா தன்னுடைய விசேஷத்தை விடுறதுனால தற்சமயத்து வாழ்க்கையின் அதீந்திரிய சுகம் மற்றும் எதிர்காலத்து ராஜ்யத்தின் சுகம் இரண்டிலிருந்தும் வஞ்சிக்கப்பட்டுடுவாங்க. குமாரியாக இருந்த போதிலும் அதீந்திரிய சுகம் சங்கமிகத்தினுடைய ஆஸ்தி அப்படின்னு மற்றவங்க சொல்கிறத கேட்பீங்க மற்றும் நீங்களும் சொல்வீங்க, ஆனால் அனுபவம் ஆகாது. எப்போ நிரந்தரமாக குமாரி வாழ்க்கையின் மகத்துவத்தை நினைவில் வைப்பீங்க அப்படின்னா வெற்றிகரமான டீச்சர் மற்றும் பிரம்மா குமாரி ஆக முடியும். எப்போ அந்த மாதிரி லட்சியம் இருக்குது அப்படின்னா குமாரி தன்மையின் விசேஷத்தின் லட்சணம் எப்பொழுதும் நிலைத்திருக்கணும். இந்த விசேஷத்தை எவ்வளவுதான் மாயா அசைக்க முயன்றாலும் கூட அங்கதனுக்கு சமமாக நிலைத்திருக்கணும். குமாரி பந்தனமற்றவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் குமாரியாக இருந்து கொண்டே எங்காவது மாயாவினுடைய வசம் ஆகிடக்கூடாதேங்கிற பயம் இருக்குது. ஒருவேளை இந்த காரணத்தை குமாரி அகற்றிட்டாங்க அப்படின்னா பார்ப்பதுக்கு மற்றும் ட்ரையல் செய்வதற்கு அவசியம் இல்லை. இரண்டாவது பரிவர்த்தனை செய்வதற்கு சக்தி வேணும். எந்த ஆத்மாவாக இருந்தாலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் தன்னை பரிவர்த்தனை செய்வதற்கு சக்தி இருந்தால்தான் வெற்றி அடையும் டீச்சர் மற்றும் சேவாதாரி ஆக முடியும்.
சம்பூர்ண தூய்மை மற்றும் பரிவர்த்தனை சக்தி, இந்த இரண்டு விசேஷங்களினால் சேவை, அன்பு மற்றும் சகயோகத்தில் விசேஷ ஆத்மாவாக ஆக முடியும். இல்லை அப்படின்னா ட்ரையலில் இருப்பவர் அப்படிங்கிற பட்டியலில் இருப்பீங்க, சமர்ப்பணத்தின் பட்டியலில் வர முடியாது. இந்த இரண்டு விசேஷங்களையும் நிலைத்திருக்க செய்யும் குமாரி தான் மகிமை பூஜைக்கு தகுதியானவராக ஆகிறாங்க. அற்ப காலத்து வைராக்கியமின்றி நிரந்தரமான வைராக்கியம், அதாவது தியாகம் மற்றும் தபஸ்யா இருக்கணும். அப்போதான் விசேஷ குமாரின்னு சொல்லுவோம். இப்போ பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு கவனம் வைக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இதுவரையிலும் விசேஷம் தென்படலை, ஆக்கினால சேவையை நிறுத்தி வைக்க வேண்டியதாக இருக்குது. யார் மூலமாகவும் எந்த ஒரு புகாரும் கேட்கப்படக்கூடாது. அப்போதான் முழுமையான டீச்சர் மற்றும் 100 பிராமணர்களை விட உத்தமமான கன்னியா ஆக முடியும். நல்லது. மாஸ்டர் எல்லாம் தெரிந்தவர் என்ற நிலை மூலம் சர்வ சக்திவானின் பிரத்யக்ஷம். தீதியுடன் அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. எந்த விசேஷ பலவீனத்தை அழிப்பதற்காக விசேஷ குழு தேவை? ஏதாவது பலகீனத்தை அகற்றுவதற்காக விசேஷமாக மகா காளி சொரூப சக்திகளின் குழு தேவையாக இருக்குது. அவங்க தன்னுடைய யோக அக்னியின் பிரபாவத்தினால் இந்த சூழ்நிலையை மாற்றம் செய்யணும். இப்பொழுது நாடகப்படி ஒவ்வொரு நடத்தை என்ற கண்ணாடியில் கடைசி ரிசல்ட் தெளிவாக போகுது. வரும் நாட்களில் மகாரதி குழந்தைகள் தன்னுடைய ஞானத்தினுடைய சக்தி மூலமாக ஒவ்வொருவருடைய முகத்தின் மூலமாக அவங்களுடைய கர்ம கதையை தெளிவாக பார்க்க முடியும். எப்படி கெட்டுப்போன உணவின் துர்நாற்றத்தை உணர்ந்து கொள்ள முடியுதோ அதே மாதிரி அசுத்த எண்ணம் என்ற ஆகாரம் சுவீகாரம் செய்யும் ஆத்மாக்களினுடைய வைப்ரேஷன் மூலம் புத்தியில் தெளிவாக உணர்தல் ஏற்படும். இதற்கான இயந்திரம் புத்தியினுடைய லைன் தெளிவாக இருக்கணும். யாருக்கு இந்த இயந்திரம் சக்திசாலியாக இருக்குதோ அவங்க சுலபமாக தெரிஞ்சுக்க முடியும். சக்திகள் மற்றும் தேவதைகளின் ஜட சிலைகளிலும் இந்த விசேஷம் இருக்குது. எந்த ஒரு பாவ ஆத்மாவும் தன்னுடைய பாவத்தை அவங்களுடைய எதிரில் சென்று மறைக்க முடியாது. நாங்கள் அப்படி இருந்தோம் என்று நீங்கள் தான் வர்ணனையை செய்து கொண்டே இருக்கிறீங்க. அப்படி ஜட நினைவு சின்னங்களிலும் இந்த கடைசி நேரம் வரை இந்த விசேஷம் தென்படுது.
சைத்தன்ய ரூபத்தில் சக்திகளின் இந்த விசேஷம் பிரசித்தி ஆகியிருக்கு. அதனால்தான் நினைவு சின்னத்திலும் இருக்குது. இதுதான் மாஸ்டர் அனைத்தையும் தெரிந்தவரின் நிலை, அதாவது ஞானம் நிறைந்த நிலையின் அடையாளம். இந்த நிலையும் கூட நடைமுறையில் அனுபவம் ஆகும், ஆகி கொண்டிருக்குது, மேலும் ஆகவும் செய்யும். அந்த மாதிரி குழுவை உருவாக்கியிருக்கிறீர்களா? ஆக்க வேண்டும் தான். அந்த மாதிரி தந்தை சொரூப குழு தேவையாக இருக்குது. அவங்களுடைய ஒவ்வொரு அடி மூலம் தந்தையினுடைய பிரத்யட்சத்தா ஆக வேண்டும். யார் எப்பொழுதும் தந்தை மேல் அன்பில் ஐக்கியமான, அதாவது நினைவில் மூழ்கி இருக்காங்களோ அந்த மாதிரி ஆத்மாக்களின் கண்கள் மற்றும் வாயில், அதாவது வாயின் ஒவ்வொரு வார்த்தையில் தந்தை நிரம்பி இருக்கிற காரணத்தினால சக்தி சொரூபத்துக்கு பதிலாக சர்வ சக்திவான் தென்படுவார். எப்படி தொடக்க ஸ்தாபனை காலத்தில் பிரம்மா ரூபத்தில் எப்பொழுதும் ஸ்ரீ கிருஷ்ணர் தென்பட்டார், அதே மாதிரி சக்திகளின் மூலம் சர்வ சக்திவான் தென்படணும். அந்த மாதிரி அனுபவம் ஆயிட்டிருக்கு இல்லையா? யார் எப்பொழுதும் தந்தையின் நினைவில் இருப்பாங்களோ, மேலும் நான் என்பதை விளக்கி தியாக உள் உணர்வில் இருப்பாங்களோ, அவங்க மூலமாகத்தான் தந்தை தென்படுவார். எப்படி நீங்களே நான் என்பதை மறந்திருக்கீங்க, அதே மாதிரி மற்றவர்களுக்கு அந்த ரூபம் தென்படாது. ஆனால் சர்வ சக்திவானினுடைய ரூபம் தென்படும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.